Subscribe to my channel.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி. நான் திருநெல்வேலி தனிஷ்க் ஷோரூம்லேருந்து பேசுகிறேன். இங்கே தனிஷ்க்கு வந்து ரெண்டு கிளைகள் இருக்குது. நம்ம திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஒரு புதிய ஷோரூம் மற்றும் நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன்லேயும் ஒரு ஷோரூம் இருக்குது. இந்த ஆடி மாதம் என்றாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது நம்ம கோயில்கள் கோயில்கள் கொடை மற்றும் பூஜைகள் மற்றும் விவசாயிகளுக்கும் ஒரு நல்ல டைம் இது. ஏன்னா நிறைய மழை வரும், நல்ல காற்றடிக்கும், ப்ளஸ் வெயில் அடிக்கும். ஸோ இந்த பூஜைகள் நிறையா பண்ணுவோம் இந்த டைமில். ஸோ இந்த பூஜைகள்லாம் பண்ணும் போதில் நமக்கு நிறைய திங்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்மளுடைய அந்த கலசம், கும்பம், இந்த மா இலை, தேங்காய், பழம், பூ இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இதெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு தனிஷ்கிலேருந்து ஒரு புதிய கலெக்ஷன் ஆடி அர்ப்பணம் சொல்லி ஒரு கலெக்ஷன் அறிமுகம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த டைமில் இந்த மாதிரி நியூ டிசைன்ஸ் கம்மல் மற்றும் ஒரு நெக்லஸ் ஹாரம்ஸில் வந்து இந்த மா இலை, கும்பம், கலசம், பூக்கள் இதை வச்சு இப்போ வடிவமைச்ச ஒரு புதிய கலெக்ஷன் இது. தமிழ்நாட்டுக்குன்னே ஒரு வடிவமைச்ச ஒரு கலெக்ஷன் இது. இந்த கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம் திருநெல்வேலியில். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கணும். உங்களுக்கு அதில் ஸ்டார்டிங் வந்து ஒரு முப்பது கிராம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அண்ட் ஸ்டார்டிங் கிராம்ஸ் வெயிட்லேருந்து இருக்குது. இந்த ஆடி பெருக்குக்கு முன்னிட்டு இந்த கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு சிறப்பு சலுகைகளும் நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஆடி பெருக்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரத்தில் இருபது பர்சன்ட் தள்ளுபடி உண்டு. ப்ளஸ் உங்களுக்கு வைர ஆபரணங்கள் மேலேயும் இருபது பர்சன்ட் தள்ளுபடி உண்டு. ஸோ இந்த சிறப்பு சலுகை வந்து ஜூலை ஃபஸ்ட்லேருந்து சாரி ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து ஜூலை ஆகஸ்ட் ஃபோர்த் வரை மட்டுமே, ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து ஆகஸ்ட் ஃபோர்த் வரை மட்டுமே. ஆடிப்பெருக்கு வந்து ஜூ ஆகஸ்ட் தேர்டு. மேலும் நாங்கள் இன்னும் ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்கோம், best gold rate offer. So உங்களுக்கு வந்து ஜூலை டுவெண்ட்டி எயித்துலேருந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நீங்கள் பெஸ்ட் கோல்டு ரேட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கோல்டு ரேட்டில் எது லோவஸ்ட் கோல்டு ரேட்டும் நீங்கள் அந்த பில்லிங் டைமில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சலுகையும் தனிஷ்கில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஆடிப்பெருக்குக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆடி அர்ப்பணம் கலெக்ஷனை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்கும். அண்ட் எங்களுடைய நகை சேமிப்பு திட்டங்களும் ஜாயின் பண்ணுங்கள். அதில் வந்து செய்கூலி சேதாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் சேமிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் அக்ஷய திருதியாக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தனிஷ்க்கு ரெண்டு கிளைகள் இருக்குது. எல்லா டிசைன்ஸ் நிறைய புதிய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஃபெஸ்டிவல் ஆஃப் டைமண்ட்ஸ் கலெக்ஷனும் நிறைய லான்ச் பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன டைமண்ட் ஜுவல்லரியில் வந்து ஐயாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இந்த ஆடியில் உங்களுக்கு பிடிச்ச ஆபரணங்கள், இந்த அர்ப்பணம் கலெக்ஷனை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மீண்டும் ஒரு முறை எங்கள் தனிஷ்க் சார்பாக அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவித்து.